மோடி, அமித்ஷா ஆகியோரின் அழுத்தத்தால் அமுங்கி போனவர் எடப்பாடி பழனிசாமி. இனி அவர் இருக்கும் இடம் தெரியாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரும். வாராப்பூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பேட்டி. சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் அருகே வாராப்பூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியதாவது:
இந்த மகளிர் உரிமை திட்டம் வந்து தகுதி இல்லாத நபர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. சொந்த வீடு வச்சிருக்கவங்க எல்லாம் வாங்கியிருக்காங்க, அது அதிகாரிகள் வந்து சரியா வந்து ஆய்வு பண்ணாம அதை கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அதிகாரிகள் ஆய்வு போக அவரவர்கள் தருகின்ற அந்த விவரங்கள், அதாவது மனுக்கள் செய்கின்ற பொழுது பொதுமக்கள் தருகின்ற விவரங்களின் அடிப்படையிலே இருந்தது. ஒருவேளை அதில் தவறுகள் நடந்திருந்தால் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் எண்ணம். ஆனாலும் கூட நிதிநிலை சீராக சீராக இந்த 3 கட்டங்களாக ஏற்கனவே வழங்கப்பட்டது. மொத்தமாக 1,16,00,000 பேர். இப்போ இதுல சில அதுல பெற முடியாதவர்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று இருக்கக்கூடிய மக்களுக்கும் கிடைக்கின்ற வகையில் ஏற்கனவே இருந்த விதிகளில் சில தளர்வுகளை செய்திருக்கிறார்கள். ஆக இதுல நிச்சயமா எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
விவசாய கடன் கொடுக்கறது வந்து சிபில் ஸ்கோர் பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது பல முறை நானும் பல இடங்கள்ல சொல்லிட்டேன். துறையின் சார்பிலும் நீண்ட நெடிய விளக்கங்கள் தரப்பட்டு அனைத்து பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் அந்த செய்தி வந்தது. அது வந்து சிபில் ஸ்கோரே இல்லை. அதாவது பயிர்க்கடன் அப்படின்னு நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகள்ல, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல கொடுக்குறாங்கன்னா இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கு கொடுக்கறதுல 7% வட்டி. இந்த 7% வட்டி பயிர்க்கடன்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த வட்டி அசலை உரிய நேரத்தில் அவர்கள் திருப்பி செலுத்துவார்களேயானால் அவர்களுக்கு வட்டி தள்ளுபடி செய்யப்படும். மானியமாக மாநில அரசு ஒன்றிய அரசு இணைந்து தருகின்றன. குறிப்பாக ஒன்றிய அரசு 3% வட்டியும் மாநில அரசு 4% வட்டியும் இந்த விவசாயிகள் உரிய காலத்தில் செலுத்திய அந்த கடனுக்கு வட்டியாக செலுத்த தேவையில்லை என்று நம்ம மாநில மத்திய அரசுகள் பொறுப்பேற்றுக் கொள்கிறது. ஆக அப்படி இந்த ஒரு திட்டத்தில் பயன்பெறக்கூடியவர்கள் பயிர்க்கடன் 1 ஏக்கர் ஒரு விவசாயி விவசாயம் செய்கிறார் என்றால் அந்த 1 ஏக்கர் நிலத்தை வைத்து ஒரு இடத்திற்கு மேற்பட்டு 2 இடம் 3 இடங்கள்ல சில இடங்கள்ல அந்த பதிவுகள் நடைபெறுகிறது. ஆகவே அதை தவிர்ப்பதற்கு வேறு எந்த இடத்திலும் இந்த திட்டத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதைத்தான் பார்க்கிறார்கள் தவிர சிபிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. எத்தனை தடவை சொன்னாலும் இன்னும் சில பேர் அதுல வந்து இல்லாமல் உங்களை போலவர்கள் மூலமாக கேள்வியாகவும் அது வருகிறது. அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு இது விளக்கமாக நான் தருகிறேன்.
சார், விவசாயிகளுக்கு வழங்கப்படுற டிராக்டர் வந்து கட்சி பார்த்து வழங்குறதா எடப்பாடியார் சொல்லியிருக்காங்க.
நேற்று குற்றச்சாட்டு வந்து கூடலூர்ல முன் வச்சிருக்காங்க.
கூடலூர்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
கட்சி பார்த்து வழங்குறாங்கன்னு சொல்றீங்க. நீங்க இன்னும் சொல்ல போனாக்க, நாங்கள் சார்ந்த இன்றைக்கு ஆளுங்கட்சியான திமுக இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த அரசாங்கத்துல பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சிக்காரங்களுக்கு தான் பலன் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அவர் ஏதோ தன்னுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக அரசியல் நடத்த வேண்டும், வெளியில ஒரு அரசியல் தலைவராக நான் வருகிறவனே ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர் சொல்கிறார். ஏற்கனவே கூட பழனிசாமி அழுத்தம் கொடுத்தா முதலமைச்சர் வந்து இந்த உரிமை தொகையெல்லாம் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்க. அழுத்தம் வந்து அவருக்கு தான், பழனிசாமிக்கு தான் அழுத்தம் வந்திருக்கு. அது எங்கே இருந்து வந்துச்சு, யார் மூலமா வந்துச்சுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே அழுத்தியவர்கள் பாஜக, அதை போல மோடி அமித்ஷா அழுத்தினாங்க. அமுங்கினவர் பழனிசாமி. நீ இருக்கிற இடமே தெரியாம போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆகவே அழுத்தத்திற்கு உட்பட்டவர்கள் அவர்கள் தான்.
விஜய் வந்து திமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
நாங்கள் கூட்டணிக்கு யாரும் எங்கள் தலைவர்கள் போய் அவரை கேட்கலைங்க சார். திமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாருன்னா யாரும் போய் கூட்டணி கேட்கலையே. பழனிசாமி தான் கேட்டுட்டு இருக்காரு அவர். Right.
Thank you sir. Thank you sir.